நிறைய முகூர்த்த நாள் வருது. அதுக்கு கட்டுறதுக்காக ஒரு கிராண்டான காட்டன் saree கொண்டு வாங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு இன்னைக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ். ஸோ காட்டன் சாரியில இதை விட கிராண்டான கலெக்ஷன்ஸ் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்து நிறைய நியூ கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. இன்னைக்கு ரொம்பவே கிராண்டான லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல நிறைய colour chart, new colour chart நிறைய கொண்டு வந்திருக்கோம். 15+ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் யாருமே கொடுக்க முடியாத ரேட்ல நம்ம சாய் டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்பவே ஒரு கிராண்டான லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு 15+ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். போதும் போதும்னு நீங்க சொல்ற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பியூர் காட்டன் மெட்டீரியல். உங்களுக்கு பியூர் காட்டன் சுங்குடி காட்டன் சாரிலேயே 100 count saree. So first colour பாத்தீங்கன்னா pure white with orange. So இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கலர், இந்த கலர் மட்டும் இல்லைங்க, மேக்சிமம் 90% கலர் வந்து இன்னைக்கு நியூவா தான் கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே வந்து ஒரு new colour chart, pure white with ஒரு ஆரஞ்சு கலர், செம்மையா இருக்குதுங்க. ஸோ வந்து வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்காங்க. நிறைய பேர் முகூர்த்த நாள் வருது, அதுக்காக ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் கொண்டு வாங்க, காட்டன் சாரிலேயே கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே ஸ்பெஷலா இது ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான pure cotton saree collections, long border வேல்தாரி. So sorry ஃபுல்லுமே இந்த கோல்டன் ஜரி லைன்ஸ் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒயிட் வித் இந்த கோல்டன் ஜரி, அதுல உங்களுக்கு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கும். ஸோ இதுல வந்து 15+ கலர்ஸ் இருக்கு. நம்ம டக்கு டக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். Without blouse collection. So saree பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்குங்க. Pure cotton saree, premium quality collection. இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் வெளியில 1000 ருபீஸ்க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தாராளமா நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல 699. ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வாடாமல்லி கலர்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த கலர்ல பாருங்க, இந்த வேல்தாரி லைன்ஸ் எவ்வளவு அழகா தெரியுதுன்னு. ஸோ இன்னைக்கு எல்லாமே சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ். ஸோ சுங்குடி காட்டன் சரியில ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், நிறைய பேர்த்தோட favourite collections, most most demanding கலெக்ஷனுங்க. So இந்த லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன். ஸோ வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுடைய ஃபேவரட் கலர் கிடைக்கும்.
பிஸ்கெட் கலர் வித் ஒரு navy blue colour combination. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். பிளவுஸ் வேணுன்றவங்க நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம வந்து மேட்சிங் செக் பண்ணிட்டு சொல்லுவோம். ஸோ நிறைய டைம் வந்து லாஸ்ட் டைம் நம்ம வந்து பிளவுஸோட கொண்டு வந்திருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே எனக்கு பிளவுஸ் வேணான்ட்டு வேற சாரீ மட்டும் கேட்குறீங்க. பிளவுஸ் எடுத்துட்டு வராத டைம் பார்த்தீங்கன்னா பிளவுஸோட கேட்குறீங்க. ஸோ நீங்க வந்து இதுக்கு பிளவுஸ் வேணும்னா நீங்க சொல்லுங்க, வாட்ஸ்அப்ல மென்ஷன் பண்ணுங்க, நம்ம அவைலபிள் செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றோம். பிளவுஸ் வந்து 130 ருபீஸ். அதுவுமே வந்து சுங்குடி காட்டன் பிளவுஸ் நம்மளுக்கு கிட்ட அவைலபிள் இருக்குங்க. மேட்சிங் பிளவுஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. வேணுன்றவங்க நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப்ல நீங்க வந்து மெசேஜ் பண்ணுங்க. பிளவுஸ் வேணும்னா செப்பரேட்டா வரும் 130 ருபீஸ். இல்லைன்னா சாரீ மட்டும் 699 தாராளமா எடுத்துக்கலாம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா பல்லு போர்ஷன் இந்த மாதிரி சீர் பல்லு கோல்டன் ஜரியிலேயே லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. ராணி பிங்க் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். உங்களுக்கு எல்லாத்துலயுமே வந்து மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குங்க. பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு ஒவ்வொன்றுத்துலயும் வந்து ஒவ்வொரு பார்டர் வரும். உருவம் வேணான்றவங்க மட்டும் மென்ஷன் பண்ணுங்க. பியூர் சிங்குடி காட்டன் சாரிலேயே லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பட்டு சாரியில இருக்கிற அதே கலர் காம்பினேஷன் இது பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த பார்டருமே பாத்தீங்கன்னா கோல்டன் ஜரி பார்டர் அவ்வளவு ஒரு சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு சில்க் சாரியுமே இந்த சாரியுமே நீங்க வச்சு மேட்ச் பண்ணி பாருங்க, அந்த அளவுக்கு ஒரு ஈக்குவலா இருக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. மேல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மால் பார்டர் வருது. கிரீன் வித் ஒரு dark brown, coffee brown colour. So இதெல்லாம் பாத்தீங்கன்னா நியூ கலர் சார்ட்டுங்க. பிரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். ரொம்ப குவாலிட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரியை விரிச்சு காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டி இருக்குன்னு. ரேட்டு தான் நம்ம கிட்ட வந்து கம்மியா இருக்கும். குவாலிட்டி பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில 1000 ருபீஸ்க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. லாங் பார்டர் வேல்தாரி. ஸோ நம்ம Sai Texல இன்னைக்கு பாத்தீங்கன்னா 699 ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. ஒயின் வித் ஒரு ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸ். இந்த ப்ளூ பாத்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கூட இல்லைங்க, ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு இந்த ப்ளூ கலர். ஸோ நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க, இதுக்காக நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம் இந்த colour. Dark with light colour combinations. உங்களுக்கு இந்த கலர்ல வந்து பார்டர்ல இருக்கிற அதே கலர்ல பல்லுமே வந்துடும். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Baby pink with dark navy blue colour combinations. ராணி பிங்க்ல நம்ம பார்த்திருந்தோம். ஸோ இதுவே வந்து உங்களுக்கு கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். அது கொஞ்சம் டார்க் கலர் வரும். இது நல்ல உங்களுக்கு ஒரு baby pink colour, rose milk கலருங்க. அதுல வந்து டார்க் நேவி ப்ளூ ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ரொம்ப அழகா இருக்கு பாருங்க இந்த கலர். எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். ஸோ இதே டிசைன் கேட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. எல்லாத்துலயும் மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா நீங்க சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 8:30 வரும். வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லோ வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்ஸ், ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன் பாருங்க. சாரி பார்க்கும் போதே எந்த அளவுக்கு இருக்கு. இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். கலர் காம்பினேஷன் பாருங்க. சூப்பரான லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ், மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து ஃபுல்லுமே உங்களுக்கு ஹேண்ட்மேட்லயே கலர் டையிங்லாம் பண்ணி கொண்டு வரும்போது உங்களுக்கு பார்டர்ல இருக்கிற கலர் வந்து இந்த மாதிரி பாடியில எங்கன்னா இருக்கலாம். ஸோ அது வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணும்போது ஒன் டைம் வாஷ் பண்ணீங்கனாலுமே ரிமூவ் ஆயிடுங்க. கண்டிப்பா ஓப்பனிங் வீடியோ எடுக்கணும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஓப்பனிங் வீடியோ எடுக்கவே மாட்டேன்றீங்க. ஓப்பனிங் வீடியோ எடுத்தா மட்டும்தான் டேமேஜ் நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்க முடியும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு வந்துடும். ஆரஞ்சு வித் ஒரு dark maroon colour. So saree பாருங்க, உங்களுக்கு பட்டு சாரீ மாதிரியே இருக்கும். நீங்க இதெல்லாம் கட்டுனீங்கன்னா நீங்க சொன்னா மட்டும் தான் தெரியும் இது வந்து காட்டன் சாரின்னு. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பியூர் சில்க் சாரி, சில்க் சாரி மாதிரியே இருக்குங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ரேட்டுமே பாத்தீங்கன்னா 699, சிங்கிள் சாரி வந்து 699 ப்ளஸ் ஷிப்பிங் கொடுத்துட்டு இருக்கோம். வெளியில இதோட ரேட் என்னன்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Rama blue with dark navy blue colour combination. நம்ம Sai Texல டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா வீடியோ உடனே உடனே கிடைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து லேட்டா வந்து ஆர்டர் பிளேஸ் பண்றீங்க. அப்போ வந்து சாரீ அவைலபிள் இருக்க மாட்டேங்குது. அதுக்காக தான் வந்து நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்கன்னா உடனே நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் வீடியோ வந்த உடனே நோட்டிபிகேஷன்ல. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சூப்பரான பிரைடல் வேர் கலெக்ஷன். நிறைய முகூர்த்த நாள் வருது. அதுக்காக நிறைய பேர் வந்து நல்ல ஒரு கிராண்டான காட்டன் சாரீ கேட்டிருந்தீங்க. ஸோ லாங் பார்டர் வேல்தாரியை விட ஒரு கிராண்டான காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. சாரியோட ரேட் 699. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒயின் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். ஸோ இதோட வேல்தாரி லைன்ஸ் பாருங்க.
இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ் இதே சேம் லாங் பார்டர் வேல்தாரியில ஒவ்வொருத்தரும் 3 கலர்ஸ் 4 கலர்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய கலர் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க நான் 3 கலர் வச்சிருக்கேங்க, இன்னும் வேற ஏதாவது நியூ கலர் கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டுறீங்க. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ரெகுலரா கொண்டு வர கலர் சார்ட்டை விட நிறைய நியூ கலர் சார்ட் கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு பிளவுஸ் நம்ம எல்லாத்துக்குமே வந்து பிளவுஸ் அவைலபிள் இருக்குங்க. ஒரு சிலதுக்கு மட்டும் தான் இருக்காது. பிளவுஸ் வேணுன்றவங்க நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க வித் பிளவுஸ் வேணும்னு. ஏன்னா நம்ம வந்து லாஸ்ட் டைம் பிளவுஸோட கொண்டு வந்திருந்தோம். நிறைய பேர் எங்களுக்கு பிளவுஸ் வேண்டான்னு சொல்லி வெறும் சாரி மட்டும் வாங்குறீங்க. அதுக்காக இந்த டைம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து பிளவுஸ் இல்லாம தான் கொண்டு வந்திருக்கோம். பிளவுஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம சொல்றோம் அவைலபிள் இருக்கா உங்களுக்கு மேட்சிங்னு சொல்லிட்டு. ஸோ வேணுன்றவங்க நீங்க பிளவுஸோட சேர்த்துமே வாங்கிக்கலாம். பிளவுஸ் வந்து செப்பரேட்டுங்க. சாரியோட ரேட் 699 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிளவுஸ் 130 ருபீஸ் வரும். உங்க ஆப்ஷன்ஸ் தான் வேணுன்றவங்க எடுத்துக்கோங்க. Black with white colour காம்பினேஷனுங்க. So இந்த கலர் காம்பினேஷன்லாம் வந்து ரொம்ப நம்ம கிட்ட டிமாண்டிங்கா போகக்கூடிய கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு பியூர் ஒயிட், அதுல இந்த கோல்டன் லைன்ஸ் பாருங்க அட்டகாசமா இருக்கு. அதுல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்ககிட்ட பிளாக் கலர்ல ஆரி ஒர்க் பிளவுஸ் அந்த மாதிரி இருந்தா கூட வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். கிராண்டா இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது நல்ல ஒரு ரிச் லுக்கா இருக்கும். ஸோ இந்த சாரியுமே பாத்தீங்கன்னா நார்மலா நீங்க வியர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்குங்க. நேவி ப்ளூ வித் ஒரு pink colour combinations, evergreen colour காம்பினேஷனுங்க. So இந்த கலர் காம்பினேஷன்ல நம்ம நிறைய டைம் ரீஸ்டாக் கொண்டு வந்துட்டே இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன் இது. உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க இந்த கலர் காம்பினேஷன்ஸ். அதனால நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த கலர் காம்பினேஷன் கேட்பாங்க. சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். கிரீன் வித் ஒரு பிளாக் கலர் காம்பினேஷன். இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரியில ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷனான லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்கும். வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷனுங்க. சாரி 5.5 மீட்டர் இருக்கும். சாரியோட ரேட் 699 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிளவுஸ் வேணுன்றவங்க நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ பிளவுஸ் பார்த்தீங்கன்னா அதுவுமே சுங்குடி காட்டன் பிளவுஸ் 1 மீட்டர் வரும். பிளவுஸ் 130 ருபீஸ் வருங்க. ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.